வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 000, second trial number 610. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 11/3/2024. இன்றைக்கி result 420 764. ஓகேங்களா? 764க்கு நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் 6ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு திட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு 6ஆம் நம்பர் மட்டும் நமக்கு பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் 6ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து மேட்ச் பண்ண செட் ஆகலை. ஏன்னா நம்ம ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் மேட்ச் பண்ணோம். இன்றைக்கி வந்து result உங்களுக்கு வந்து 764. பி போர்டில் வந்து 6ஆம் நம்பர் வந்திருக்கு. நம்ம மேட்ச் பண்ணது ஏ போர்டில் மேட்ச் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி பாருங்க, இங்கே சி போர்டில் மேட்ச் பண்ணிக்கிறோம். ஆனால் வந்தது இந்த சென்டர் போர்டு பி போர்டில் வந்துருச்சு. இன்றைக்கி 4ஆம் நம்பர் வந்து பார்த்தோன்னா 17 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு சி போர்டில். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 764. ஓகேங்களா? நேற்று நான் சொன்ன மாதிரி தான் இந்த கிராஸ் சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கிராஸ் வரும்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அடிச்சிட்டாங்க. ஸோ 7ஆம் நம்பர் 800 இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்படி கிராஸில் வந்து அடிச்சு விட்டாங்க ஏ போர்டுக்கு. நேற்று பி போர்டுலேருந்து அப்படி இன்றைக்கி ஏ போர்டில் அடிச்சு விட்டாங்க. நான் சொன்ன மாதிரி தான் அந்த இதில் தான் வந்திருக்கு. ஏன்னா 2 நம்பர் வரும்னு சொன்னேன், ஆனால் ஒரு நம்பர் உள்ளே வந்துருச்சு. 7ஆம் நம்பரை பிடிச்சி இறக்கி விட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தா நம்ம 8ஆம் நம்பர் வரும்னு சொல்லி நாம 8ஆம் நம்பர் வச்சா அவங்க 7ஆம் நம்பர் எடுத்து விட்டாங்க. ஓகேங்களா? நேற்று நான் சொன்னதில் 2 நம்பரில் ஒரு நம்பர் வரும்னு நான் 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாற்றி வந்துருச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் கூட நம்ம வந்து 764க்கு 6ஆம் நம்பர் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். இதில் 68 63 86 36ன்னு எடுத்துருந்தோம். இதில் வந்து என்னென்னா நம்ம 8ஆம் நம்பரையும் அதோட பவர் 3ஆம் நம்பரையும் நான் வந்து ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தேன். ஏன்னா ஆல் போர்டில் இதுதான் கொடுத்துருந்தேன். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் நம்பர் பிசியில் நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா, இந்த 6ஆம் நம்பர் வந்துச்சுன்னா இது கூட மேட்ச் ஆகி வரும், இல்லைனா இது கூட மேட்ச் ஆகி வரும்னு சொல்லிட்டு நான் இப்படி செட் பண்ணி கொடுத்தேன். 68 63 கொடுத்தா இங்கே என்னன்னா நேற்று அடித்த நம்பர்லேருந்து 8ஆம் நம்பர் எடுக்காமல் 7ஆம் நம்பர் எடுத்துட்டாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து அன்மேட்சிங் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் மை டார்கெட்லேயும் அப்படி தான். இதே பாருங்கள், 86 68 கொடுத்தேன், 36 63 கொடுத்தேன். இந்த 6ஆம் நம்பரோட ஜோடி போட்டு வரும்னு பார்த்தா இந்த மாதிரி வந்துருச்சு. Okay friends, BC best board பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தில்லுக்கு திட்டாக கொடுக்குறோம், போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு. எனக்கு 764 ரிசல்ட்டுக்கு 6ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டே நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி, போர்டு மாறாமல் தில்லுக்கு திட்டாக கிடைச்சிருக்குது. ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் 6ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்மா 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசியாவது பாஸ் பண்ணுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் பாஸ் பண்ண முடியாமல் போச்சு. இன்றைக்கி 764 பிசி வந்து பார்த்தீங்கன்னா 64, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 65 கொடுத்துருந்தோம், 63 கொடுத்துருந்தோம். இதுக்கு இடையில தான் 64. இந்த 4ஆம் நம்பர் நம்ம கணக்கில் வரவே இல்லை. வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா 65 வரும், இல்லைன்னா 63, இல்லைன்னா திரும்ப வந்து 8ஆம் நம்பர் வந்து 68 வருங்கிற மாதிரி ரிப்பீட் வந்து இப்படி வரும்னு கொடுத்தேன்.
63, 65, 68, இந்த இடையில 64ஆம் நம்பர் வந்து இன்றைக்கி பிசியாக வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 12/3/2024 ஸ்ரீ சக்தி 406 ட்ராகோட guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோவோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போல் 4 வந்து 27 நாள், 3 வந்து 17 நாள், 2 வந்து 14 நாள், 6 வந்து 12 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. பி போர்டில் 1 வந்து 48 நாள், 3 வந்து 17 நாள், 5 வந்து 15 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு முதல் வாய்ப்பு, 5 வரலன்னா ஒன்றாம் நம்பருக்கு இரண்டாம் வாய்ப்பு. சி போர்டில் 3 வந்து 22 நாள், 6 வந்து 32 நாள், 7 வந்து 21 நாள், 8 வந்து 13 நாள் ஆகுது. சி போர்டில் நாளைக்கு வந்தால் எட்டாம் நம்பர் வரலாம். ஏன்னா எட்டாம் நம்பர் ட்ரெண்டிங் நம்பராக இருக்குது. அதனால் திரும்ப எட்டாம் நம்பர் வந்தால் வரலாம். ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் நமக்கு இப்படி தான் வருது. சி போர்டில் 8, பி போர்டில் 5 அல்லது 1, ஏ போர்டில் 2 மட்டும். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 0 9 90 95, 0 2 85 59, 58 20 98, 52 25 89, 92 29 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிறோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் my டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்த வரையும் 58 85, 52 25, 0 2 20, 0 9 90 அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணிக்கிறோம். இதில் 1 2 செட்டு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு முதல்ல பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனையான guessing மட்டும்தான். உங்கள் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்க மாதிரி தோணுது. 5 மிஸ் ஆனால் சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5 அதோட பவர் சைபர் 2 எடுத்துக்கிறேன். பவரில் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ நம்மளோட ஃபார்முலாவில் எப்படி எடுத்தாலும் இந்த 2 நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வருது. 5 சைபர் 5 சைபர். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது என்னோட தனிப்பட்ட கணிப்பு மட்டும்தான். இது வந்து guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த 5 சைபர் இந்த 2 நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ண முடியாத நண்பர்களுக்காக நம்ம மாற்று வழி கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த வழியில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். விருப்பம் இருக்கிறீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group 123 அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ நமக்கு இப்படி தான் வருது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் பிசியில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு கற்பனையான guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. பிஎன்சியில் ஒரு 8ஆம் நம்பரோ இல்லை 2ஆம் நம்பரோ வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணுது. அதிகப்படியான கணக்கில் வருது. இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனையான guessing தான். உங்கள் guessing வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group 123 அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரையும் 209, 902, 958, 952, 280, 985, 920, 925, 295, 259, 598, 589, 529, 592ன்னு கொடுத்துக்கிறோம். ஸோ அதில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட வரலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.